அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் TAF IAS Academy. நாம் இன்னைக்கு என்ன திட்டம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது என்னன்னா, மாதந்தோறும் தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் 1000 வழங்கக்கூடிய ஒரு திட்டம் தான் இது. நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்டால் கொண்டு வரப்பட்ட திட்டம். ஓகே, சரி. இந்த திட்டத்தில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தகுதியுள்ள குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்குதல் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஓகேவா? அடுத்து பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தல், சமூகத்தில் அவர்களின் சுயமரியாதையை உறுதிப்படுத்தவும் இந்த உரிமை தொகை வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஓகேவா? அவங்களுக்கான ஒரு சுயமரியாதை, அவங்க கையில் காசு இருந்தால் அது ஒரு பலம். ஓகேவா? அந்த மாதிரி அதுக்காக கொடுக்குற ஒரு திட்டம். ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயனாளிகள் சுமார் 1.15 கோடிக்கும் அதிகமான பெண்கள் இதன் மூலம் பயனடைந்து வருகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் வந்து உரிமை தொகை உயர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போதைய தகவலின்படி பொங்கல் வந்து 2026 பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி மேம்படுத்தி உயர்த்தி தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் சில தகுதியினால இவங்களுக்கு உண்டு இவங்களுக்கு இல்லாமல் இருக்கிறது. ஃபஸ்ட்டு அனைத்துன்னு சொன்னதுனால எல்லாருக்கும் நினச்சிட்டாங்க. பட் சில தகுதி வாய்ந்த அதை வச்சு கொடுக்கறதுனால இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா வந்து இந்த மாதிரி பொங்கலுக்கு இது பண்ணி திருத்தமாக வந்து சில பேர் விட்டவங்க சில இதை சரி பண்ணி அவங்க எல்லாருக்கும் 1000 ரூபா போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தகுதிகள் வந்து செப்டம்பர் 15 2002க்கு முன் பிறந்தவர்கள் அவங்களுக்கு அந்த தேதியில் 21 வயது வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கணும். அப்போ தான் அவங்கள வந்து ஒரு குடும்ப தலைவியாக எடுத்து அவங்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஆண்டு வருமானம் வந்து 2.5 லட்சம் குறைவாக இருக்க வேண்டும். 25 லட்சம்னு இருக்குது, 25 லட்சம்னா அவ்வளோதான். 2.5 லட்சம் குறைவாக இருக்க வேண்டும். ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நில உடைமை வந்து எப்படி இருக்கணும்னா 5 ஏக்கர் குறைவான நன்சையும் 10 ஏக்கர் குறைவான புன்சை இது தான் நிலம் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து மின் பயன்பாடு எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூனிட் வந்து 3600 3600 யூனிட்டுகளுக்கு குறைவாக இருக்க வேண்டும். ஸோ அப்போ தான் வந்து அவங்க தகுதி வாய்ந்தவர்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சமூக நலத்திட்டமாகும். இது வருவாய்த்துறை மற்றும் பிற துறைகளின் ஒருங்கிணைந்த செயல்பாட்டின் கீழ் செயல்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இது வந்து இந்த துறை தான் இல்லை, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வருவாய்த்துறை இருக்குது, அதோடு சேர்ந்து நிறையா துறைகளும் சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு திட்டம், ஒரு எல்லாரும் சேர்ந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது செப்டம்பர் 15 2023 அன்று காஞ்சிபுரத்தில் இந்த திட்டம் வந்து நம்மளுடைய முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சரால் தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஓகேவா? கலைஞர் மகளிர் உறுதி தொகை திட்டம். ஓகேவா? சரி, இன்னைக்கான திட்டம் பார்த்தாச்சு. நன்றி.